ஆஹா, சொல்ல முடியாத ஒரு அற்புதமான உணர்வு.
ஆதியோகி கிட்ட வரும்போதே பைரவி எனக்குள்ள வந்துட்டாங்க.
சத்குரு என்னோட சுவாசம் அப்படின்னா பைரவி என்னோட உயிர்.
வந்துட்டோங்க நம்ம தேவி டெம்பிளுக்கு. இது தேவி டெம்பிள் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் கருப்பூர் மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, அதில் ஆப்போசிட்டில் தாங்க. இது ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான, வைப்ரண்ட்டான, எனர்ஜெட்டிக்கான ஒரு ஸ்பேஸ். சேலமில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரு தடவை இந்த டெம்பிளுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே டெக்கரேஷன்ஸ், கோலம்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நேற்று நைட்டு வாலண்டியர்ஸ் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுது. இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, இங்கே யாருமே ஹையர் பண்ணியோ காசுக்காகவோ வேலை செய்யலை. எல்லாருமே தன்னார்வ தொண்டர்கள். அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்டில் அவங்க தேவியோட அருள்னால அவங்க வந்து அவங்களா வந்து அவங்க வேலைகளை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சிலை பார்த்தீங்கன்னா தேவி தண்டான்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு இந்த போஸ்டரில் விழுந்து கும்பிட்டா தேவியோட அருள் கிடைக்குன்றது தான். அதை டெபிக்ட் பண்ணுற முறையாக தான் அந்த சிலை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாலண்டியர்ஸ் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க தேவியோட ஃபோட்டோக்கு. நம்ம டே இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குறீங்களா இந்த முளைப்பாறை, இந்த முளைப்பாறையை மக்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் வைப்போம். ஸோ அங்கேருந்து அந்த அம்மன் கோயிலேருந்து நடந்தே இந்த தேவி டெம்பிளுக்கு மக்கள் எடுத்துகிட்டு வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. ஸோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பூஜை இங்கே நடக்குது. ஸோ அந்த பூஜை முடிஞ்ச உடனே இந்த முளைப்பாறையை அந்த அம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து மக்கள் நடந்தே வருவாங்க. முளைப்பாறை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வயசு வித்தியாசமே நீங்கள் பார்க்க முடியாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஆண் பெண் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லா ஏஜ் குரூப்லேருந்தும் இந்த முளைப்பாறை எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்க பர்சனல் வேண்டுதலாக இருக்கட்டும், ப்ளஸ் அது எடுத்தால் அவங்க ஃபேமிலி வெல்பீயிங் எல்லாமே நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இதை எடுப்பாங்க. அந்த அம்மன் கோயிலேருந்து இங்கே ஒரு 4 to 5 kilometres இருக்கும். அங்கேருந்து நடந்தே வந்து தேவி கோயிலில் இதை சமர்ப்பிப்பாங்க.
பத்து கை கொண்டவம்மா பரமனோட நீலியம்மா, எட்டு கை கொண்டவம்மா, அந்த யமனுக்கு யமனானா ஆயா அரளு மிரளோடு அந்த ஆலயம் போகும் பொழுது ஆதியான லிங்க பைரவி அரளு மிரளோடு எப்படி வருவ என்ன அடி ஊனி வச்ச.
நீங்கள் இப்போ பார்க்கலாம் மக்கள் எப்படி எவ்வளோ பக்தியோடு இந்த முளைப்பாரி எடுத்துகிட்டு வராங்கன்றத. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம இப்போ தேவி கோயில் வளாகத்துக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ முளைப்பாறை எடுத்த மக்கள்லாம் அவங்களோட முளைப்பாறையை தேவி முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு அவங்களோட வேண்டுதலை முடிச்சுக்குவாங்க. இப்போ நம்ம முளைப்பாறை எடுத்த மக்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
ஸ்டார்ட் சொல்லணும்.
நமஸ்காரம்க்கா.
நமஸ்காரம்.
முளைப்பாறை எடுத்திருக்கீங்க தேவி கோயில், எப்படி இருந்துச்சு அனுபவம்?
ஆஹா, சொல்ல முடியாத ஒரு அற்புதமான உணர்வு. ஏன்னா நான் வந்து பைரவிக்கு வந்து நான் ரொம்ப நாள் வந்திருக்கேன். ஆனால் முளைப்பாரி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து அந்த கையில் முளைப்பாரி வாங்கினது தான் எனக்கு தெரியும். வந்து எப்படி அர்ப்பணம் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. அவ்வளோ ஆனந்தம், பேரானந்தம். அம்மாவோட சக்தி ஃபுல்லாக எனக்குள்ளே வந்த மாதிரி ஒரு பைரவியோட அருள் எல்லாமே எனக்கு வந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. உண்மையிலேயே நான் பைரவி கோயிலுக்கு எவ்வளோ தடவை வந்தாலுமே இந்த தடவை எனக்கு ரொம்ப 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 ஒரு எப்படி சொல்ல முடியாத ஒரு அற்புதமான ஆனந்தமான இந்த புத்தாண்டுல எனக்கு அவ்வளோ அனுபவம் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப திருப்தியான அனுபவம்.
முளைப்பாரி இதுதான் முதல் தடவை எனக்கு. முதல் தடவை இது வந்து தொடரணும், தொடர்ந்துட்டே இருக்கும். பைரவியோட அருளோட எனக்கு தொடர்ந்துட்டே இருக்கணும்.
நமஸ்காரம். தேவி லிங்க பைரவிக்காக தைப்பூச சாதனாவா நான் 21 நாள் விரதம் இருக்கணும்னு ஆரம்பிச்ச போது எனக்குள்ள தடைகள் நிறைய இருந்தது. அந்த தடைகள் மீறி நான் என்னது நல்லபடியா முடிக்கணுங்கிறதுக்காக தான் முளைப்பாரி எடுக்க ஆரம்பிச்சேன். இது 5 வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆசிரமம் தான் ஃபர்ஸ்ட் வருஷம் எடுத்தேன். அதுக்கு அடுத்து 2 வருஷம் கொரோனா டைம்ங்கிறனால வீட்லயே நிறைவு செஞ்சேன். சேலத்துல இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சேலத்துல கடந்த 2 வருடமா வந்தேன். இந்த வருஷம் 3வது வருஷம் சேலத்துல எடுத்திருக்கிறேன். தைப்பூச சாதனா இருக்கிறனால எனக்கு வந்து அந்த வருஷம் ஃபுல்லா நான் மேற்கொள்ற எனக்கு நான் ஏற்கனவே செய்யணும்னு நினைச்ச விஷயங்களாகட்டும், இல்லை எனக்கு ஏதாவது செய்யணும்னு இறைவன் நினைச்சிருக்கிற விஷயங்கள் எல்லாம் தானா நடக்குது. நினைச்சே பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. என் குழந்தைங்க எல்லாம் நல்ல ஒரு நிலையில இருக்கிறாங்க. எல்லாருமே என் வீட்டுக்காரர் முதற்கொண்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். இந்த ஒரு வாய்ப்பு பைரவி கொடுத்தது. இந்த முளைப்பாரி மெயினா முளைப்பாரினாலதான் பைரவியோட கிரேஸை உணர முடிஞ்சது. ஆதியோகி கிட்ட வரும்போதே ஃபர்ஸ்ட் டைம் 14 கிலோமீட்டர் நடந்து எடுத்தேன். ஆதியோகி கிட்ட வரும்போதே பைரவி எனக்குள்ள வந்துட்டாங்க. உண்மையாலுமே நான் வந்து என்னால முடியுமான்னு நினைச்ச ஒரு விஷயத்த முளைப்பாரி நான் வீட்லயே போட்டு எடுத்துட்டு வந்தேன். எனக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு நாமக்கல்ல இருக்கிற அக்கா கொடுத்தாங்க. சத்குருக்கும் என்னுடைய மிக மனமார்ந்த நன்றிகள். Thank you Sadhguru.
அண்ணா நமஸ்காரம். சத்குருவுக்கு நமஸ்காரம். வந்து பைரவிக்கு நமஸ்காரம். இந்த முளைப்பாரி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி வார்த்தைகளை சொல்ல முடியாது. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ வேதனை, எவ்வளவோ கண்ணீர். தனிப்பட்ட முறையில அவ்வளவும் தாய் தாங்கிட்டு என்னை இது நாள் வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்கிறா. சத்குரு என்னோட சுவாசம் அப்படின்னா பைரவி என்னோட உயிர். இவங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு வார்த்தைகளை சொல்ல தெரியல. ஆனா தாய் என் கூடவே இருக்கிறா, எப்பவும் என்னை பார்த்துட்டு இருக்கிறா, எல்லா விஷயத்திலையும் என்னை தாங்கிட்டு இருக்கிறா. சத்குருவுக்கு இதுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் எனக்கு நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல. சத்குருவுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயத்த இங்கே சேலத்துல கொடுத்து நான் பார்த்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு அருள் கொடுத்துருக்கிறாரு. சத்குருவுக்கு நன்றி, சத்குருவுக்கு நன்றி. என் கூட எப்பவுமே இருக்கிற பைரவிக்கு நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக பரதநாட்டியம், அதுதான் இங்கே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராமிய விளையாட்டுகள் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு கேமாக கயிறு இழுத்தல். ஸோ அது இங்கே இருக்கிற சின்ன பசங்க எல்லோரும் டேக் பார்ட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
இந்த காட்சியை பார்த்தீங்களா மக்களே? கயிறே வந்துருச்சு இவங்க இழுத்த இழுப்பில். நல்லா திக்கான கயிறு மாதிரி தான் தெரிஞ்சது. பார்ப்போம் அந்த கயிறை. இல்லை கைஸ், கொஞ்சம் திக்குனஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் ஈஸியாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா lemon இந்த spoon. Slow and steady wins the race அப்படின்ற இதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த பொண்ணு ஸ்லோவாக வந்தாலும் ஜெயிச்சிருச்சு. கடைசி கேமாக மியூசிக்கல் சேர்.
விலையை ஓடுங்க பார்க்கலாம். ரெண்டு பேரும் ஒரே திசையில ஓடிட்டு இருக்கீங்க. சேரை பார்த்துக்கிட்டு அப்படியே ஓடிட்டே இருக்கீங்க, மயங்கி கீழே விழுந்துரும். அதுக்குதான் ரெண்டு பேரும் பக்கமா ஓடாதீங்க.
என்ன இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம கேம்ஸ் விளையாண்டுட்டு இருந்த பக்கத்துலேயே சின்ன பசங்களுக்காக இந்த ரங்கராட்டினம், ட்ராம்பலின்னு இதெல்லாம் செட்டப் பண்ணியிருந்தாங்க. அது என்ன சின்ன பசங்க மட்டும்தான் விளையாடணுமா, நம்மளும் போகலான்ட்டு நம்மளும் களை இறங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா ரிதம் வந்து டிராம்பலின்ல போகணுன்ட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிட்டு ஜம்ப் பண்ண தெரியாமல் நின்றுட்டு இருக்கான்.
மக்களே, சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. கைலாய வாத்தியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சிங்க. இவங்க வாசிச்சுட்டு போனாங்கன்னா அந்த ஸ்பேஸே அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்கும். அந்த எண்ட் ஆஃப் the பர்ஃபார்மன்ஸில் ஒரு மெடிடேஷனும் இருக்கும். ஓவராலாக ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா ஈஷா யோகா சென்டரில் எவ்ரி பௌர்ணமி அன்னைக்கு வாசிப்பாங்க. இங்கே ஸ்பெஷலாக நியூ இயர்க்காக நம்ம தேவி கோயிலில் வாசிக்கிறாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இந்த நாளோட கடைசி பர்ஃபார்மன்ஸாக நம்ம விஜய் டிவி புகழ் ஈரோடு சீனி அண்ணா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. மனுஷன் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தார். ஓவராலாக நல்லா இருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸும்.
என்னை அறிமுகப்படுத்தினான்.
பர்ஃபார்மன்ஸ்.
பயங்கரமா இருக்கும். கேட்டீங்கன்னா திண்டுக்கல் லியோனி மாதிரி அவருக்கு நல்ல ஒரு பேஸ் வாய்ஸ். என்னை அறிமுகப்படுத்துறாராம். பார்த்த சந்தோஷத்துல மைக் எடுத்து பேசுறாரு. அடுத்ததா நீங்க பார்க்க போறது நம்ம ஈரோடு சீனு. நம்ம ஈரோடு சீனு இந்த ஸ்டேஜில் மட்டும் பேசக்கூடிய ஆள் இல்லைங்க. அவர் எந்த ஸ்டேஜா இருந்தாலும் பேசுவார். நான் முன்னாடி இருந்த பட்டாருன்னு எந்திரிச்சு கோமா ஸ்டேஜில் பேசுவார் உங்க ஈரோடு சீனி.